ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமாவளியிலிருந்து தினம் ஒரு நா நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் அப்ரமத்தாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பக்தர்களின் பொருட்டு விழித்திருப்பவர், உடனிருந்து நம்மளை எல்லாம் காப்பாற்றுபவர் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய நாமாவளி. பிரமத்தை அப்படின்னா தன்னிலை மறந்து இருக்கக்கூடியது, அதாவது மனம் பொருந்தாத நிலையில் ஒரு ஜீவன் இருக்கு இல்லையா, அதுதான் பிரமத்தை அப்படின்னு அர்த்தம். அப்படி இறைவன் அப்படி இல்லாமல் அதற்கு எதிர்மாறாக நம்மளுடைய உள்ளத்திலே இருந்து நம்முடனே இருந்து விழிக்கு துணையாக இருந்து நம்மளை எல்லாம் காப்பாற்றுறார். பக்தர்களுக்காக அவர் எப்பொழுதும் விழித்து இருப்பார். அதனால்தான் இறைவன் அந்த சுவாமியினுடைய நயனோன்மீலனம்னு ஒரு வைபவத்தை பண்ணுவா உருவ வழிபாட்டில். அப்படி அந்த சுவாமிக்கு அந்த கண் திறந்து வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண் நெருப்பு ஆக பாவித்து அந்த மந்திரஸ்வரூபமாக அந்த சுவாமியினுடைய இறைவனுடைய அந்த மூன்று கண்களையும் திறப்பார். அப்போ அதன் முதல் அவர் இமைக்காமல் எல்லா உயிர்களையும் காக்க இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அனைத்து உயிருக்கும் இறைவனே தாயும் தந்தையுமாக இருந்து அனுகிரகம் பண்ணுறார். அதனால்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிலைமை, அதாவது தன்னிலை இழந்த நிலையில் இருக்கோம் இல்லையா, அப்போ நம்மளுடைய செயல்கள் நம்மளுடைய இதெல்லாம் நிலையற்றதாக, அதாவது மனம் பொருந்தாத பல செயல்களை எல்லாம் நம்ம செய்கிறோம். காரணம் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த மாயா சம்பந்தம். அப்படி இந்த பூமிக்கு வந்து இந்த கஷ்டங்களை எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். அப்படி அந்த துன்பத்தை போக்குறதுக்காக இறைவன் இருக்கார். அப்போ இறைவனை நாம் பற்றும் பொழுது அந்த இறைவனுடைய அருளால் எல்லா பாக்கியம் கிடைச்சிரும். அதனால தான் திருப்புகழில் கேட்பார், பழனி திருப்புகழில், இந்த பூமியில் நான் பிறந்துட்டால், நான் பிறக்க மாட்டேன், அப்படி பிறந்தால் என்ன நடக்கும், என்ன எப்படி நீங்கள் வந்து அனுகிரகம் பண்ணணுன்றதை கேட்பார். திமிர உதத்தி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே, அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொளவும் வரவேணும் அப்படின்னு கேட்பார்.
அதாவது இந்த பூமியில் எனக்கு ஜனனம்னு ஒன்று வந்தால் அப்போ அந்த ஜனனம் எடுக்கும்போது வரக்கூடிய அந்த சரீர உபாதைகள், சரீர குறைபாடுகள் இதெல்லாம் நீங்கி அதெல்லாம் என்கிட்டக்கே அணுகக்கூடாது. அணுகாமல் அமரருடைய வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருளதறி எனையும் மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும் அப்படின்றார். ஏன்னா இறைவன் நம்மளை அடிமை கொள்ளலைன்னா நம்ம பல பொருட்களில் அடிமையாகி பல துன்பத்தை ஏற்போம். அப்போ சுவாமியினுடைய அனுகிரகம் இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதனால் இறைவன் நம்மீது, உயிர்கள் மீது அவர் எப்படி இருக்கார்னா எப்பொழுதும் பக்தர்கள் பொருட்டு விழித்து இருப்பவராக இறைவன் இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அப்ரமத்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.